ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஏன்னா நேற்று நைட்டு நான் வந்து லைவ் போட்டிருந்தேன். நிறைய நண்பர் வந்திருந்தீங்க. இப்போ காலையில் சரி லைவ் போடலாம் இப்போ ரெண்டாவது. மறக்காமல் வந்து நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து எல்லாருமே வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கொஞ்சம் லைனில் இருக்கேன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஐயா, உங்க பேத்தியை பார்த்து வந்துட்டேன் போய்.
கேட்டேனே வந்துருச்சுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாருமே வந்து அப்படியே லைக் பண்ண மாட்டேறீங்க. லைக் பண்ணிட்டு அப்படியே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து கொஞ்சம் லைவில் இருக்கேன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ
பாண்டியன்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஆமா.
யாருமே வந்து கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க.
எப்பா டே பிரிண்ட் அவுட் எடுத்துட்டியாப்பா? சுகனி எடுத்துட்டியா?
கொஞ்சம் கமெண்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ரெண்டு இன்சூரன்ஸ் லாரிக்கு டிப்பருக்கு நேற்று போட்டோம்ல.
இல்லை, நம்ம வண்டி நம்ம இங்க இருக்கு. ஏற்கனவே ஒரு ஃபைன் ஒன்று நம்ம கட்டலாம், ஒரு அஞ்சு நாலாயிரம் சில்லற.
வண்டி வேலை எஃப்சிலாம் என்கிட்ட கொடு.
என்ன உங்களை தவிர வேற போறோம். ஆ, வண்டி மெயின்டெனன்ஸ் போல நீங்களே பார்த்துக்குங்க.
நானே பார்த்துக்கிறேன் விடு.
ஆமா, நான் எப்படி முதல்ல வாங்கிட்டு ஜெராக்ஸ் விக்ரம் முசுலப்பட்டில் போட்டது ஃபைனான்ஸ்.
யாரு
அந்த ஃபைனான்ஸ் மூலியமே ஒரு ஏஜென்ட் போட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஸ்டேட் பேங்க் இது இன்னொரு வண்டிக்கு ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா கழிச்ச போது ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா.
ஆமா. ம் ம். நம்ம காமிச்சு சொல்றேன்.
போன வட்டம் அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு போட்டிருந்தாருனே. ஸ்டேட் பேங்க்ல கழிச்சு டெப்ரிசியேஷன் வாங்கி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மறக்காமல் வந்து Prithika Appa YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்
என்னைக்கு இன்சூரன்ஸ் போட?
உள்ள வண்டியில் பணத்தை ரெடி பண்ணிக்கிறேன்.
பண்ணுங்கள்.
எவ்வளோ
யாருமே லைக் பண்ண மாட்டேறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க.
போட்டுருக்கோம்
ஏ, எல்லாமே கவர்மெண்ட்.
கமெண்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.